நடிகர் கார்த்தி நடிக்கும் புதிய படத்துல அவருக்கு வில்லனா ஜீவா நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. நடிகர் கார்த்தியோட மெய்யழகன் வெற்றிக்கு பிறகு வா வாத்தியார் படத்தோட வெளியீட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த படத்தோட வெளியீடு தாமதமாகிக்கிட்டே வருது. தற்போது இயக்குனர் PS Mithran இயக்கத்துல சர்தார் 2 திரைப்படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இதற்கிடையே டானாக்காரன் படத்தின் மூலம் பேசப்பட்ட இயக்குனர் தமிழ் கார்த்தியின் 29வது படத்தை இயக்க உள்ளதாக ட்ரீம் வாரியர்ஸ் நிறுவனம் அறிவிச்சிருந்தாங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பும் விரைவில் தொடங்க உள்ளது. சாய் அபயங்கர் இசையமைப்பில் பீரியட் கேங்ஸ்டர் படமாக உருவாகும் இப்படத்திற்கு மார்சல் என பெயரிட்டிருக்காங்க. போஸ்டர்ல கடலோர கிராமம் காட்டப்படுவது படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரிக்க செய்துள்ளது. முன்னதாக நடிகர் நிவின் பாலி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பதாக சொல்லப்பட்டு வந்த நிலையில அவர் இப்படத்திலிருந்து விலகியிருக்காரு. நடிகர் நிவின் பாலிக்கு பதிலாக வில்லனாக நடிக்க நடிகர் ஜீவாவிடம் தயாரிப்பு நிறுவனம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.